Om Shanti. B K Surajbhai, Mount Abu, Rajasthan.
பகவானுடைய மகா வாக்கியம். பகவான் கூறுகிறார், நீங்கள் நான் கூறுவதை குறைவாகவே கேட்கின்றீர்கள், ஆனால் மாயா கூறுவதை அதிகமாக கேட்கின்றீர்கள். என்னுடைய வழிப்படியும் குறைவாக நடக்கின்றீர்கள், மாயாவுடைய வழிப்படி அதிகமாக நடக்கின்றீர்கள். பாபாவுடைய இந்த மகா வாக்கியத்தை பாருங்கள். எவ்வளவு அன்பு பாபாவிற்கு நம்மீது நிறைந்துள்ளது. இதை யோசித்து பார்க்க வேண்டும். பாபா தன்னுடைய ஒவ்வொரு குழந்தையும் தன் கூடவே இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். எவ்வளோ ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு கிடைத்துள்ளது. பகவானுடன் இருக்கக்கூடிய விலை மதிப்பிட முடியாத நொடிகள் நான்கு யுகங்களிலும் பிராப்தியாக கிடைக்காது. ஆனால் இப்போது எவ்வளவு நேரம் பகவானுடன் இருக்க விரும்புகின்றோமோ அவ்வளவு நேரம் இருக்க முடியும். சூக்ஷ்ம வத்தனத்தில் நாம் பாபாவை பார்த்தாலும் நாம் பாபாவுடன் தான் இருக்கின்றோம். பரந்தாமத்தில் அவரை நினைவு செய்யும் போதும் நாம் அவர் கூடவே இருக்கின்றோம். ஒருவேளை நாம் சொமானின் பயிற்சி செய்கிறோம் என்றால் அப்பொழுதும் பாபா நம்முடன் இருக்கின்றார். அவரை நாம் அழைக்கின்றோம் என்றால் அப்போதும் அவர் நம்முடனே இருக்கின்றார். நான் பாபாவுடனே இருக்க வேண்டும் என்ற இந்த சங்கல்பத்தை தினமும் காலையில் செய்யுங்கள். ஏனென்றால் இந்த வாய்ப்பு மீண்டும் ஒருபோதும் நமக்கு கிடைக்காது. யோசித்து பாருங்கள், யாராவது பெரிய மனிதர்கள் தன் கூடவே இருப்பதற்கான ஒரு வாய்ப்பை கொடுக்கின்றார்கள் என்றால், உதாரணமாக ஒரு வாரம் என்னுடன் பிரைம் மினிஸ்டர் இருக்கலாம் என்று கூறினார் என்றால் நாம் எத்தனை புகைப்படங்கள் அவருடன் எடுத்திருப்போம். எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும். வாழ்நாள் முழுவதும் அதை கூறிக்கொண்டே இருப்போம். ஆனால் இப்பொழுது யோசித்து பாருங்கள், பகவானே கூறுகின்றார், குழந்தைகளே நீங்கள் என்னுடன் இருக்க வேண்டும். பாபாவுடைய துணையில்தான் பரமானந்தம் உள்ளது. இந்த துணையினால் ஆத்மா முழுமை நிலை அடைகிறது. மேலும் இந்த துணையானது அழிவற்றதாகும். ஒவ்வொரு ஜென்மத்திலும் நாம் பிரம்மா பாபாவுடனே இருப்போம். யார் அனைவரை காட்டிலும் பெரிய ஹீரோ ஆக்டர், அவருடன் ஒவ்வொரு பிறவியிலும் இருப்பதற்கான வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. இது மிகப்பெரிய பிராப்தியாகும். நாம் பாபாவின் துணையின் அனுபவத்தை அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். என்னுடைய அனைத்து குழந்தைகளும் நான் கூறுவதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே பாபாவுடைய ஆசையாகும். ஒருவேளை நாம் பாபாவுடைய கட்டளைகளின் மீது கவனம் கொடுத்தோம் என்றால் நாம் பற்றற்றவராக ஆகிவிடலாம். மேலும் நம்முடைய வீட்டிற்கு செல்வதற்கான வழியும் தெளிவாகிவிடும். இதுதான் சத்தியமாகும்.
ஒருவேளை பாபாவுடைய விஷயங்கள் மீது கவனம் கொடுக்கவில்லை என்றால் குறைகள் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். நாம் செல்லக்கூடிய பாதையும் கடினமாக மாறிவிடும். இப்போது நாம் ஒரு பயிற்சி செய்யலாம். இதை நம்முடைய பழக்கமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு காரியம் ஆரம்பிப்பதற்கு முன்பு பாபாவை நினைவு செய்துவிட்டு ஆரம்பம் செய்யுங்கள். மூன்று நிமிடம் நினைவில் அமருங்கள். பாபாவிடம் பேசுங்கள். பாபா, இந்த காரியங்கள் எல்லாம் செய்ய இருக்கின்றோம். பாபாவிடம் கூறி பாபாவின் துணையை அடையுங்கள். சங்கல்பம் செய்யுங்கள். பாபா என்னுடனே இருக்கின்றார். பாபாவுடைய வரதான கரங்கள் என் தலை மீது இருக்கின்றது. பாபா எனக்கு வரதானத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றார். குழந்தாய், நீ மாஸ்டர் சர்வ சக்திவான், நீ வெற்றி மூர்த்தி, நீ சென்று இந்த காரியத்தை வெற்றியடை செய்வாய். இதுபோன்று பாபா எனக்கு வரதானத்தை அளிக்கின்றார் என்று அனுபவம் செய்யுங்கள். இது போன்ற நல்ல உணர்வுகளுடன் நாம் கர்ம கஷேத்திரத்திற்கு காரியங்களை செய்ய செல்ல வேண்டும். அப்பொழுது பாபாவுடைய அளவற்ற உதவிகளின் அனுபவம் ஏற்படும். நம்முடைய அனைத்து காரியங்களும் செய்வது பாபாவுடைய பொறுப்பாகும். அப்பொழுதுதான் வாழ்க்கைன்ற யாத்திரை மிகவும் சுகமயமானதாக ஆகியிருக்கும். தினமும் அதிகாலை சில விஷயங்களை தனக்குத்தானே நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். வெறும் யோகா மட்டும் செய்தால் போதுமானது அல்ல, சில நினைவுகளை செய்ய வேண்டும். பாபா எனக்கு சதா துணை அளித்து கொண்டிருக்கிறார். பாபா எனக்கு உறுதிமொழி அளித்துள்ளார். எப்பொழுதெல்லாம் என்னை அழைக்கின்றீர்களோ அப்பொழுது உதவி அளிப்பதற்கு நான் வந்து விடுவேன். நீ தைரியம் என்ற ஒரு அடி எடுத்து வைத்தால் அப்பொழுது ஆயிரம் மடங்கு உதவி செய்வதற்காக உன்னிடம் வந்து விடுவேன். நீ என்னை வாரிசாக ஆக்கிவிடு, அப்பொழுது என்னுடைய அனைத்தும் உன்னுடையதாகிவிடும். தினமும் இது போன்ற நினைவுகளை அதிகாலையில் செய்ய வேண்டும். இன்று முழு நாளும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை பாபாவை ஆவகானம் செய்யுங்கள். அவர் வருவதை பாருங்கள். அவரிடம் திருஷ்டியை பெற்றுக்கொண்டு பாபாவுடைய வரதான கரங்கள் தன்னுடைய தலைமீது இருப்பதாக அனுபவம் செய்யுங்கள். ஓம் சாந்தி.